பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சூரா தாரிக், இரவில் தோன்றக்கூடியது, 86வது வசனம். இது மக்காவில் இறக்கப்பட்ட வசனம் தான், அத்தியாயம் தான். 17 வசனங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்துல ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காவலர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. அது மட்டும் இல்லாம குதித்து வரக்கூடிய ஒரு நீர்ல இருந்து தான் அல்லாஹ் இந்த மனுஷனை படைச்சான். இந்த சூறால பூரா அடுத்தடுத்து சொல்றான், நீ படைக்கப்பட்டதை பாரு, நீ படைக்கப்பட்டதை பாருன்னு. இந்த சூறாவிலையும் அந்த மாதிரி தான் அல்லாஹ் தாலா சொல்றான், இறப்புக்கு பின்னாடி மனிதனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் இந்த குர்ஆன் தெளிவான சொல்லா இருக்கு, கேலி பொருள் அல்ல அப்படிங்கிறதையும், தீயோருடைய சூழ்ச்சி செய்தா அதுக்கு மேலா இறைவன் சூழ்ச்சி செய்வாங்கிற தகவலோட இந்த சூறா வருது. பார்க்கலாம். ஆயமா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானத்தின் மீது சத்தியமாக, மேலும் இரவில் தோன்றக்கூடியதன் மீது சத்தியமாக. இரவில் தோன்றக்கூடிய எது என்று உமக்கு தெரியுமா? அது ஓர் ஒளிரும் தாரகை. பாதுகாப்பாளன் இல்லாத எந்த ஓர் உயிரும் இல்லை. பிறகு மனிதன் தான் எப்பொருளிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதையாவது சற்று கவனித்து பார்க்கட்டுமே. பீரிட்டு பாயும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளான். அது முதுகெலும்புக்கும் நெஞ்செலும்புக்கும் இடையிலிருந்து வெளியாகின்றது. திண்ணமாக அவன் அந்த படைப்பாளன் மீண்டும் அவனை படைப்பதற்கு ஆற்றலுள்ளவனாக இருக்கின்றான். எந்நாளில் மறைவான இரகசியங்கள் சோதனையிடப்படுமோ அந்நாளில் மனிதனிடம் எந்த சுய வலிமையும் இராது. அவனுக்கு துணை புரிபவர் எவரும் இருக்க மாட்டார்.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு தெளிவா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? சத்தியம் பண்ணி, அதாவது வந்து வானத்தின் சத்தியமா, இரவில் தோன்றக்கூடிய நட்சத்திரமே சத்தியமா, அந்த நட்சத்திரம் தான் என்னன்னு தெரியுமா, அது ஒளிரக்கூடியது அப்படின்னு சொல்லி ரப்புல் ஆலமீன் சொல்றான். இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபிஸ், பாதுகாப்பு இல்லாத எந்த உயிரும் இல்லை, உங்களை பாதுகாப்பா படைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு பாதுகாப்பாளர்களை நான் ஏற்படுத்தி இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்றான். இந்த மனிதன் எந்த பொருள்ல இருந்து படைக்கப்பட்டாங்கிறத பார்க்கலையா இப்படின்னு சொல்லி இந்த சயின்ஸ் உண்மைய 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத ஒரு தூதர் இத சொல்லி இருப்பாங்கண்டா. இது இறைவனுடைய பேச்சு இல்லையா? இன்னைக்கு நீங்க போய் ஆய்வு பண்ணி பாருங்க, அது எவ்வளவு ஸ்பீடா வருது. அதான் அதை சொல்லி காட்டுறான் பாருங்களேன். இந்த ரப்ப தவிர வேற யாரால சொல்லி கொடுக்க முடியும், சொல்லி காட்ட முடியும்? நீங்க எந்த பொருள்ல இருந்து படைக்கப்பட்டீங்கன்னு பாத்தீங்களா? அது பீரிட்டு பாயக்கூடிய நீர்ல இருந்து. அது எங்க இருந்து வருது?
சொல்றான், முதுகந்தண்டுல இருந்தும் நெஞ்செலும்புக்கும் இடையில இருந்து வருது. நிச்சயமா இதை ஆய்வு பண்ணி பாருங்க. டாக்டருக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்களை எல்லாம் ஆய்வு பண்ண சொல்லுங்க. சுபஹானல்லாஹ், நம்ம குடும்பத்தார்கள்ல இருந்தா இதை கேட்டு பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த உணர்வுகளை இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் இல்லாட்டி இனிமேலு இந்த உணர்வு ஒவ்வொருத்தரும் இதை கடக்காம வர முடியாது. இதை ஏதோ இல்லாததை பேசல, அருவருப்பானதை பேசல, பேசக்கூடாததையும் பேசல. இந்த ஃபீலிங்ஸ நம்ம ஒவ்வொருத்தரும் உணரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அது பீறிட்டு வரக்கூடியது. அது முதுகந்தண்டுல இருந்தும் நெஞ்செலுப்புக்கும் இடையில அது வருது. நிச்சயமா அந்த படைப்பாளன் உங்களை மீண்டும் படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனா இருக்கான். ரப்பே ரஹ்மானே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அந்த நாள்ல மறைவான ரகசியம் எதுவுமே இருக்காது, எல்லாமே சோதனை இடப்படக்கூடிய ஒரு நாளா இருக்கும். அப்போ மனிதன்ட்ட சுயமான வலிமை எதுவுமே இருக்காது. அவனுக்கு துணை செய்யக்கூடியவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. அடுத்ததா
மழையை பொழிகின்ற வானத்தின் மீது சத்தியமாக, மேலும் தாவரங்கள் முளைக்கின்ற போது பிளந்து விடுகின்ற பூமியின் மீது சத்தியமாக. திண்ணமாக இது தீர்க்கமான சொல்லே தவிர கேலியோ விளையாட்டோ அல்ல. மக்காவின் இறை நிராகரிப்பாளர்களான இவர்கள் சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நானும் ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே நபியே, விட்டு விடுவீராக இந்நிராகரிப்பாளர்களை. சொற்ப காலம் அவர்களுடைய நிலையிலேயே அவர்களை விட்டு விடுவீராக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு அழகா சொல்லிட்டு சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய சான்றுகளையும் அல்லாஹ் தஆலா வச்சுட்டு மழையை கொடுத்து, அதுல தாவரங்களை கொடுத்து, அல்லாஹ் நம்மளுக்கு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்து, இதெல்லாம் சொல்லி சொல்றான். இது தீர்க்கமான ஒரு சொல்லு, இது கேலியோ விளையாட்டோ ஏதோ பொழுதுபோக்கோ கிடையாது. மக்கா நிராகரிப்பாளர்களே, இவர்கள் சில சூழ்ச்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. ஆனா உங்களுக்கு நானும் சூழ்ச்சி செய்யறேன். நபியே, இதை விட்டுருங்க. நிராகரிப்பாளர்கள் கொஞ்ச நாளைக்கு வாழட்டும், போகட்டும், சூழ்ச்சி செய்யட்டும், அவங்கள விட்டுருங்க. பிடிக்க வேண்டிய இடத்துல கரெக்டா பிடிப்போம், நிறுத்த வேண்டிய இடத்துல கரெக்டா நிப்பாட்டுவோம். நம்ம படிச்சோம்ல முழந்தாள் இடுதல் ஒரு சூறா, அந்த முழங்காலிட்டு அங்க வந்து நரகத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுவோம். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிரா சூழ்ச்சி செஞ்சு வாழ்ந்தாங்களோ அவங்க அப்ப பாத்துக்கட்டும். இது கேலி இல்லை, இது விளையாட்டு இல்லை, இது ஏதோ பொடுபோக்கா சொன்ன விஷயம் இல்லை, இது எல்லாமே தீர்க்கமான சொல்லு, உங்களுடைய ரப்புட்டிருந்து வந்து சொல்லு. அதனால நிராகரிப்பாளர்களை எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சயின்ஸ் ஆய்வு ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ண சொல்லி சொல்லி அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணி இது வந்து உண்மையான சொல்லு. உங்களை ஒவ்வொருத்தரையும் சும்மா ஏதோ படைச்சோம் விட்டோம்ன்றெல்லாம் விடல, உங்களை ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தான் வச்சிருக்கோம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எவ்வளவு பெரிய ப்ராடக்ட், எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு நமக்கு இல்லையா? சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ரப்புக்கு நம்ம நன்றி செலுத்தி வாழக்கூடிய மக்களா இருக்கணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ். யா ரப்பே, எங்கள் அனைவரையும் உனக்கு நன்றி உள்ள மக்களாக ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.